விதைத்தவன் உறங்கினாலும் vidhaigal உறங்குவதில்லைன்னு நம்ம நம்மாழ்வார் ஐயா சொல்கிற மாதிரி நம்ம ஆடிப்பட்டம் விதைச்ச ஒரு இருபது வகையான நாட்டு பாரம்பரிய கொடி வகை காய்கறிகள் அதோடைய வேலைகளை ரொம்ப சிறப்பாகவே செஞ்சிட்டு இருக்கு நம்ம தாயகம் மரபு வேளாண்மை நிலத்தில். அதை தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் விவசாயத்துக்கு புதுசுனாலும் சரி, பாரம்பரிய காய்கறி விதைகளை நடவு செய்யணும் அப்படின்னு ஆர்வமாக இருக்கிறவங்களாலும் சரி, இந்த காணொலி உங்களுக்கு முழுமையாக பயனுள்ளதாக இருக்கும். நம்ம தாயகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி முழுமையாக பார்த்துட்டு தகவலை தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமான விஷயம், மூன்று ரொம்ப அரிய வகை காய்கறிகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இது நம்மக்கிட்ட காய்ச்சிருக்க அந்த காய்களோடையும் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக பார்க்கலாங்களா? பந்தல் காய்கறினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். என்ன அப்படின்னா, கொடி காய்கறிகளுக்கெல்லாம் பந்தல் போடணும், அதெல்லாம் பெரிய மெனக்கிடுற வேலை அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழல்ல ரொம்ப எளிமையான பந்தல் முறை தான் இது. இது உங்களுக்கு வந்து பயனுள்ளதாகவும் இருக்கும். இந்த பந்தல் முறை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி நீளத்துக்கு போட்டிருக்கிறோம். கம்பு, சவுக்கு கம்பு நம்ம வேலிகளில் வரப்போகிற மரமாக வச்சுருந்ததை அறுவடை செஞ்சு தான் நம்ம போட்டிருக்கிறோம். தற்சார்பு வேளாண்மைன்னு பேசும்போது அதுக்கான வேலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும்னு செஞ்ச முன்னெடுத்த வேலைகள் தான் அப்போ எப்பவுமே நம்ம நடவு செய்யக்கூடியது. இந்த காணொலி உங்களுக்கு ஏன் பயனுள்ளதாக இருக்கும்னு இறுதியில் உங்களுக்கு உங்களுக்கே புரியும். ஏன்னா நம்ம அஸ்வினியை அஸ்வினிலேருந்து அவரை செடியை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப போராடுவோம். ஆனால் இந்த மழை எவ்வளவு சூப்பரான வேலையை செஞ்சுருக்கு பாருங்க. இந்த இது வந்து அவரைக்காயில் ஒரு வகையான அவரை, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வகையான அவரைக்காய் செடி நடவு செஞ்சுருக்கிறோம். அதோட காய்கள் காய்ச்சதுன்னா அதோடைய ரகங்கள் எல்லாமே உங்களுக்கு காய்க்கும் போது முழு காணொலி பதிவிடுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த கா இந்த செடி அவரை செடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பயங்கரமான அஸ்வினி தாக்குதல் இருந்துச்சு. இப்போ இங்கே நீங்கள் கவனிக்க முடியும், இந்த அவரை செடியில் அஸ்வினி செடி இப்போ ஒரு அஸ்வினியை பார்க்க முடியல. என்ன காரணம்னா இந்த மழை, இந்த இடமெல்லாம் கருப்பாக இருக்குது பாருங்களேன். இந்த கருப்பாக இருக்கிற எல்லாமே வந்து அஸ்வினி தாக்குதல் தான். இது எல்லாமே அஸ்வினி. காலையிலையும் சாயந்தரம் தான் இங்கே பார்த்தீங்கன்னா பொறிவண்டு, இதெல்லாம் நன்மை செய்யக்கூடிய பொறிவண்டு. இந்த பொறிவண்டு பார்த்தீங்கன்னா அஸ்வினி பூச்சியை பிடிச்சி திங்கக்கூடிய பொறிவண்டு. சரியா உங்களுக்கு ஜூம் ஆகி தெரியல. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நன்மை செய்யக்கூடிய பூச்சி. ஆனால் இந்த அஸ்வினிங்கிறது தீமை செய்யக்கூடியது. இந்த செடியை ஃபுல்லாக காலி பண்ணிடும். இப்போ தெரியும் பாருங்க, இதுதான் நன்மை செய்யக்கூடிய பொறிவண்டு. இதை நன்மை செய்யக்கூடியதுன்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்? நம்ம பூச்சி செல்வம் ஐயா ரொம்ப அழகாக காணொலிகளில் பதிவிட்டிருப்பாங்க. இதில் இந்த மேலே இருக்கக்கூடிய கோடுகள், வரிகள், இந்த மாதிரி வரி இருந்துச்சு அப்படின்னா நன்மை செய்யக்கூடியது. புள்ளி இருந்துச்சு அப்படின்னாலும் நன்மை செய்யக்கூடியது. பதினோரு புள்ளிக்கு மேலே இருக்கும்போது அது தீமை செய்யக்கூடியதாக இருக்கும். இது எல்லாமே இதுக்கெல்லாம் உண உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி பூச்சி தான். இந்த தாவரம் பூரா அஸ்வினி இருந்துச்சு. நானும் என்ன பண்ணோம் அப்படின்னா அருவாள்லாம் வச்சுட்டு கட் பண்ணி கட் பண்ணி எல்லாம் எடுத்தெல்லாம் போட்டோம். ஏன்னா அஸ்வினி அதிகமாக இருந்துச்சுன்னா பாதிப்பு அதிகமாக இருக்கும்ட்டு ஸ்ப்ரே பண்ணலான்னு பார்த்தா மாட்டு கோமியம் பிடிக்கிறதுக்கான சூழல் இல்லாததுனால இப்போ அதை பண்ண முடியல. அதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிட்டோம். இப்போ இதெல்லாம் அஸ்வினியால் பாதிக்கப்பட்டது. இந்த மழை தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் தூறல் இருந்துகிட்டே இருந்ததுங்களா, இந்த அஸ்வினி கண்டிப்பாக எல்லாமே எஸ்கேப் ஆயிடுச்சு. ஒரு அஸ்வினி கூட இல்லை, கீழே எல்லாம் விழுந்துருச்சு. அப்போ மழைக்கு ரொம்ப கண்ட்ரோல் ஆகுது அஸ்வினி. நம்மளும் தண்ணியை அந்த அளவுக்கு தொடர்ச்சியாக ஸ்ப்ரே பண்ணோம், மழைக்காலங்கள் இல்லைன்னா கூட தண்ணியை தொடர்ச்சியாக ஸ்ப்ரே பண்ணோம்னா அஸ்வினிட்டேருந்து நம்ம செடிகளை பாதுகாத்துக்க முடியும். ஒன்று, இது வந்து அவரைக்காய் செடி நம்ம ஆடியில் நட்டது, நல்லா படர தொடங்கிருச்சு. பூக்கள் அங்கங்கே இப்போ தான் எடுக்க துவங்குது. இதோ இதான் இங்கே தான் பூத்துருக்கு, சின்ன பூ இப்போ தான் பூக்க தொடங்குது. இது மார்கழியில் தான் நல்லா பூக்கும். தையில பார்த்தீங்கன்னா நமக்கு அறுவடைக்கு வந்துடும். இது ஒரு வகையான அவரை செடி. இந்த பந்தல் நம்ம எளிமையாக போட்டது தான். சுற்றிலும் கம்பி கட்டியிருக்கிறோம். நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த சவுக்கு மரத்தோட குச்சிகளை எடுத்து அங்கங்கே பரப்பியிருக்கிறோம். அதில் ஏறி படர்ந்து நல்லா வளர தொடங்கியிருக்கு. இது ஒரு வகையான அவரைக்காய் செடி. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா சொரக்காய், தரைப்படர் கொடிகள் வந்து சொரக்காய் பரங்கிக்காயெல்லாம் நடவு செஞ்சுருக்கிறோம். இங்கே நம்ம தரைப்படர் கொடியாக சொரக்காய், இந்த சொரக்காயில் ஒரு மூணு காய் கிட்ட அறுவடை செஞ்சுட்டோம். அப்படியே அங்கங்கே காய்கள் சின்ன சின்னதாக காய்ச்சிருக்கு. இப்போ இந்த காய் பார்த்தீங்கன்னா நல்லா தேர்ச்சியாகி விதைக்கு பக்குவம் ஆயிடுச்சு. விதைக்கு நல்லா பக்குவம் ஆயிடுச்சு. இது ஒரு வகையான சுரக்காய், குண்டு சுரக்காய். நிறைய காய் பிடிக்கக்கூடிய சுரக்காய் ரகம். ஒரே ஒரு விதை தான் இந்த செடி. பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல படர்ந்து நிறைய காய்கள் காய்ச்சிட்டு இருக்கு. அடுத்து நம்ம அரிய வகையில சொன்ன முக்கியமான செடி மூக்குத்தி அவரை. மூக்குத்தி அவரையில மூக்குத்தி அவரையே அரிய அரிய வகை தான். அதுலேயும் பர்பிள் கலர் ரொம்ப முக்கியமான ரகம். இன்னைக்கு நிறைய நபர்கள்ட்ட கிடையாது. இதெல்லாமே நம்ம இப்போ ரொம்ப அழகாக காய்ச்சிருக்கு நம்ம தோட்டத்தில். இதெல்லாமே ஆடியில் நட்டது. ஆடி தான் சரியான பட்டம். இதை மற்ற நேரங்களில் நட்டிங்கன்னா இந்த அளவுக்கு காய்கள் எடுக்கிறது இல்லை. இதோட விதை பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். இந்த காய் உங்களுக்கு சரியாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாமே மூக்குத்தி அவரை. இதோட பூ பார்த்தீங்கன்னா ரேடியோ பூ மாதிரி அவ்வளவு பெரிய பூக்கள் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். சரியான பெரிய பூ. இந்த பூ சாயந்தரம் அஞ்சு ஆறு மணிக்கு மேலே தான் பூக்குது. பகல் நேரங்களில் வந்தோம்னா இந்த பூக்களை பார்க்க முடியல. அங்கங்கே மடங்கி நிறைய பூத்து கிடந்தது. இந்தோ இதான் அதோட முட்டு. இதோட காய்கள் கொத்து கொத்தா நிறைய காய்கள். இதை நம்ம உணவுக்கு எடுத்துக்கலாம். இந்த காய்களுடைய vidhaigal நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஆடியில் சாரி தையில் அறுவடைக்கு வந்துடும். அதுலேயே நிறைய கிளை வெடிச்சு நிறைய காய்கள். மூக்குத்தி அவரையில் பர்பிள் கலர், இது ஒரு ரகம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவரைக்காயில் கொம்பு அவரை, கொம்பு அவரை, கோழி அவரை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது இதுவும் பார்த்தீங்கன்னா பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுலேயும் அஸ்வினி பயங்கரமான தாக்குதல் இருந்துச்சு. இப்போ தான் தாக்குதல் குறைஞ்சிருக்கு. தாவரம் நல்லா அங்கங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் இப்போ தான் பிஞ்சு எடுக்க ஆரம்பிக்குது. கை வச்சேன் கையோட வந்துருச்சு பிஞ்சு. இங்கே வந்தீங்கன்னா நிறைய பூக்கள் எடுக்க தொடங்குது இப்போ தான். இது வந்து அவரைக்காய்.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா சுரக்காய்கள் காய்ச்சிருக்கு. சுரக்காய் கொடி கீழே நல்லா படர்ந்துருக்கு. தரை படரில் தரையில் களைகள் அதிகமாக வரக்கூடாது அப்படின்னு சுரக்காய் ரகங்களை போட்டு விட்டோம். அது நல்லாவே படர்ந்து சுற்றிலும் வளர்ந்துட்டு இருக்கு. இங்கே ஒரு முக்கியமான சுரக்காய், ரொம்ப ரேரான ரகம், நீளமாக வரக்கூடிய நீட்ட சுரக்காய். அதோட பிஞ்சு இப்போதான் பிஞ்சு வச்சிருக்கு. இந்த மாதிரி தான் அது பெருசாக வளரும். வளரும் போது பார்ப்போம். நிறைய பிஞ்சுகள் வச்சிருக்கு. அதுக்கடுத்தது பச்சை சொரை, பாட்டில் சொரைன்னு சொல்லுவோம். இந்த சுரக்காயோட சைஸே இப்படி தான் இருக்கும். இது வந்து அடர் பச்சை ரகம், சுவை ரொம்ப நல்லா இருக்கும். இங்க பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு காய் காய்ச்சிருக்கு. எல்லாமே ஆடியில் நட்டது, காய்கள் எடுக்க தொடங்குது. பார்த்தீங்கன்னா சங்குப்பூ, நிறைய சங்குப்பூ. இந்த சங்குப்பூவை வந்து இந்த கொப்புல வண்டு, பூ வண்டுன்னு சொல்லக்கூடிய வண்டுகள் வந்து பூவை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இந்த வண்டோட வேலையே இதுதான். இதை பற்றி நம்ம ஒரு காணொலி கூட பதிவு பண்ணியிருக்கிறோம். அனைத்து பூக்களையும் உண்ணக்கூடியது. இதோட ஒரு திரவம் வரும், அதை நம்ம கையில் பட்டுச்சு அப்படின்னா நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். சின்ன கொப்பளம் மாதிரி வர ஆரம்பிக்கும். இதெல்லாமே சங்குப்பூ. இதெல்லாம் நம்ம விதைக்கலை, அதுவாக முளைச்சிருக்கு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கஸ்தூரி வெண்டை. இந்த கஸ்தூரி வெண்டைக்காய் வந்து ஒரு முக்கியமான ரகம், ரேர் வெரைட்டி. மருத்துவத்துக்கு அதிகமாக பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. நம்மளும் உணவில் எடுத்துக்கலாம். அதுவும் இப்போ காய்க்க ஆரம்பிக்குது. இந்த பட்டத்தில் நல்லா காய்க்குது. பிஞ்சு பூ நிறைய எடுக்க தொடங்குது. இந்த கஸ்தூரி வெண்டைக்காயோட பூவில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பூ வண்டுன்னு பாருங்கள். கீழே பார்த்தா இன்னும் நாலு வண்டு இருக்குது. இந்த பூவை முழுசாக சாப்பிட்டுட்டு தான் இது நகரும். இந்த வண்டுனால நன்மையும் நடக்கும், மகரந்தம் ஏற்பட்டு காய்களும் காய்க்கும். ஆனால் என்னென்னா பூவை முழுமையாக சாப்பிட்ரும். முட்டா இருக்கும் போதே சாப்பிட்டுருச்சுன்னா அந்த தாவரத்துக்கே பிரச்சனை. மலர்ந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுச்சுன்னா பெரிய சிக்கல் கிடையாது. இதில் இருக்கக்கூடியதும் அவரைக்காய் ரகம் நமக்கு மேலே படர்ந்துருக்கு. இதுலையும் பார்த்தீங்கன்னா அவரைக்காய்கள், இது ஒரு ரகம், இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை. இதுக்கு கீழே இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சிகப்பு அகத்தி. இந்த சிகப்பு அகத்தியை வந்து நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருப்போம். இது எப்படி அடையாளம் காண்றது அப்படின்னா இதோடைய தண்டு பகுதியில் இருக்கக்கூடியது நல்ல சிகப்பாக இருக்கும். தண்டு பகுதி பச்சை அகத்திக்கு இது பச்சையாக இருக்கும், அதை நான் காமிக்கிறேன். இதோட தண்டு பார்த்தீங்கன்னா சிகப்பாக இருக்கும். பார்க்கும்போதே நல்லாவே தெரியும் சிகப்பகத்தி. பின்னாடி திருப்பி பார்க்கலாம், ஃப்ரண்ட்டில் பார்க்கலாம். செடி முளைக்கும் போதே அது சிகப்பகத்தியா பச்சை அகத்தியாங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் அடிமரம் பார்த்தீங்கன்னா பச்சையாக மாறிடும். அதுக்கப்புறம் போக போக அப்படியே ப்ரௌன் கலரில் மாறிடும். ஆனால் இலைகள் எல்லாமே சிகப்பாக தான் இருக்கும் கடைசி வரைக்குமே. பூக்கள் நல்ல சிகப்பாக இருக்கும். அடுத்த காணொலியில் இதிலே பார்ப்போம் நம்ம. இது பரங்கி, பரங்கிக்காய், பொங்கல் பூசணின்னு சொல்லுவாங்க. இந்த பூ வச்சு தான் மார்கழி மாதத்தில் கோலம் போடுவாங்க. ஆடியில் நட்டாதான் இந்த பூ இப்போ பூக்கும். இதுக்கப்புறம் வரக்கூடிய மார்கழிக்கு இது பயன்படும்.
காய்க்கவே ஆரம்பிச்சிருச்சு. என்னது இது? சங்குப்பூவோட விதைகள், ஊதா சங்குப்பூவோட விதைகள். அதுக்கடுத்ததான் இந்த மாதிரி கம்பிகள் வச்சு கட்டணும் அப்படின்னா தான் நமக்கு பந்தல் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். கீழே பரங்கிக்காய், பரங்கிக்காயோடைய ஆண் பூ பெண் பூ ரெண்டு இருக்கு இல்லையா? பரங்கி பூவையும் கூட இந்த பூவண்டுகள் விடுறதில்லை, இதையுமே சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து கீழே காய் இல்லை, அப்போ இது வந்து ஆண் பூ. முதல்ல ஒரு சாவரத்தில் மேலே வரக்கூடியது ஆண் பூவாக தான் இருக்கும், அப்புறம் தான் அதில் பெண் பூக்கள் வரும். இப்போ இது வந்து ஒரு முக்கியமான பரங்கிக்காய் ரகம். இந்த காய் நல்லா பெருசாகும் போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதோட பெண் பூ இதுதான், இந்த பரங்கிக்காயோட பெண் பூ. இதில் மகரந்தம் ஆன பிறகு தான் இது நல்லா பிஞ்சாக மாறும், இல்லைனா வாடி கொட்டிடும். முதல்ல காய்க்கிற காய்கள் ஒரு சிலது மகரந்த பிரச்சனை கோளாறாக கீழே கொட்டிடும். அதை பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் காய்க்கலை பிஞ்சு உதிருது அப்படிம்பாங்க. காத்திருந்தோம் அப்படின்னா காய்ச்சிரும். சிகப்பகத்தி, சிகப்பகத்திங்கிறது ஒரு அரிய வகை அகத்தி, நம்ம உணவுக்கு எடுத்துக்கலாம். இந்த பூவில் நிறைய மருத்துவ குணம் இருக்குதுங்கிறாங்க. பிளட்ல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் கண்டென்ட்டை நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணும், பூஸ்ட் பண்ணுங்கிறாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகங்கிறாங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்கிறாங்க. இப்போ இது அதோட விதைகள். விதைகள் நல்லா தேர்ச்சியாக வர ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்சம் பக்கங்களுக்குள்ளவே பூச்சிகள் வந்தும் தொடங்கிரும். ஓட்டை போட்டுருச்சு. பூக்கள், அகத்தியோட பூக்கள். இது நிறைய காய்கள் காய்க்க தொடங்கியிருக்கு இப்போதான். அங்கங்கே பச்சை கலரில் வரியாக தெரியறது எல்லாமே அகத்தி காய், சிகப்பு அகத்தி. அடுத்து இந்த பரங்கிக்காய் படருது. இது பார்த்தீங்கன்னா சிறகு அவரை. சிறகு அவரை வந்து இப்போ காய்க்காது, இப்போ பூக்காது. இதுக்கப்புறம் தான் பூக்க தொடங்கும், காய்க்கவும் தொடங்கும். இதோட இலைகளை எப்படி வேறுபடுத்துறதுன்னு நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவரை குடும்பங்கிறதுனால இலைகள் ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் இது ரொம்ப சின்னதாக இருக்கும். இதோட கிளைம்பிங் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளைம் பண்ணி போகிறது, இந்த கிளிம்பர் ஸ்டைல் இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப பக்கத்து பக்கத்தில் கிளிம்ப் ஆகும், பக்கத்து பக்கத்துலேயே கிளிம்ப் ஆகி மேலே போகும். இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப சின்ன இலையாக இருக்கும் சிறகு அவரை. இதெல்லாமே பரங்கிக்காய்கள். இந்த பரங்கிக்காய் அந்த ரகம் சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த அதோட பிஞ்சு இப்படி தான் இருக்கும். அதோட பூ இது பார்த்தீங்கன்னா கத்தி மாதிரி ஒரு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இது வருது. இந்த காய் நல்லா பெருசாக வரொட்டி என்ன காயாக வருது, எந்த மாதிரி ஷேப் வருதுன்னு பார்ப்போம். இது எல்லாமே அவரைக்காய் மேல் நோக்கி படுறது. ஒரு ஒரு அவரைக்காயும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கும், ஒரு ஒரு ரகம். கஸ்தூரி வெண்டை காய் நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது. இவன் நிறைய காய்கள் காய்ச்சிருக்கு இந்த செடி.
பூவண்டுகள் அதிகமாக இருக்குது, காய்களும் அதிகமாக இருக்குது. எல்லாமே கஸ்தூரி வெண்டை சொன்னா அதிகம். நிறைய பேர் கஸ்தூரி வெண்டையை இயல்பாக வெண்டைக்காய் மாதிரி சமைச்சு சாப்பிட முடியுமான்னு கேட்குறாங்க. இந்த கஸ்தூரி வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய பெரிய விஷயம் என்னென்னா, இது காற்று மாதிரி இருக்கும். உள்ளே வந்து சதைப்பற்று இருக்காது. ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா காற்று மாதிரி இருக்கும், உள்ள விதைகள் சின்ன சின்னதாக இருக்கும். இதை நம்ம மற்ற வெண்டைக்காய் கூட சேர்த்தும் சமைச்சு சாப்பிட முடியும். லைட் வெயிட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு கிலோ பறிக்கணும்னா அவ்வளவு காய் பறிக்க வேண்டியது இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு அவரைக்காய், இதுலேயும் கஸ்தூரி வெண்டைக்காய் செடி இருக்குது. மேல் நோக்கி பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு அவரை படர்ந்து. பட்டை அவரை, கோழி அவரை, கணு அவரை, சிறகு அவரை, வாழ அவரை, இது எல்லா ரகமுமே கலந்து நடவு செஞ்சுருந்தோம். காய்க்கும் போது தான் அந்தந்த ரகங்களும் நமக்கு தெரிய வரும். மகுடி சுரக்காய், மகுடி சுரக்காயோட செடி தான் இந்த செடி. அழகாக காய்ச்சிருக்கு பார்க்குறீங்களா ஒரு காய். இது பார்த்தீங்கன்னா மகரந்தம் கோளாறுனால இந்த சுரக்காய் செடியில் இந்த காய் வந்து வாடுச்சு, சரியாக மகரந்தம் ஆகலை. இதில் அழகாக ஒரு பிஞ்சு இறங்கியிருக்கு பாருங்க. வாவ், நானே இப்போ தான் பார்க்குறேன், காணொலி எடுக்கிறதுக்காக பார்க்கும்போது பார்க்குறேன். ஆனால் இதில் பெரிய காய்கள் இருக்குது, அதை நம்ம பார்க்க முடியும். இதான் அந்த மகுடிக்காய். பார்க்கவே இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க காய். இது வந்து சாப்பிடக்கூடிய ரகம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்தாங்க. நம்ம இதை கண்டிப்பாக பறித்து சாப்பிட்டு பார்ப்போம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க காய், மகுடி சுரக்காய். இந்த மகுடி சுரக்காயில் இந்த பக்கம் ஒரு ஹோல்ஸ் வச்சு அதுலேருந்து புல்லாங்குழல் மாதிரி வெளியில் இழுத்து ஊதுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டு சைடு இருக்கிறதும் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க தகவல் சொல்லியிருக்காங்க, பார்த்தா தான் தெரியும். இப்போ இது நம்ம இதில் நிறைய காய்கள் அங்கங்கே கேப்பு கேப்பு காய் இறங்குது, காணொலியிலே கவனிக்க முடியும். அனைத்து இடத்துலையுமே பெண் பிஞ்சுகள் அதிகமாக இறங்குது. இதுதான் பிஞ்சு மகுடி சுரக்காய். இதோடைய பெரிய காய்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அப்படின்னா செம்ம பெருசாக காய்ச்சிருக்கு, பார்க்கும்போதே தெரியும். ஒரே செடியில் ஒரே தூரில் ரெண்டு கணுவும் பக்கத்து பக்கத்துலேயே காய்ச்சிருக்கு காய். இது கொஞ்சம் நிற்க சரியில்லாததுனால வளைஞ்சிருக்கு. இது நல்ல நேராக இருந்திருக்கு. இது பந்தலில் போட்டோம்னா இன்னும் நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கும். இது நம்ம இன்னும் நீளம் வரும்னு சொன்னாங்க. அவர் எங்களுக்கு விதை கொடுத்தவரோட கையில் வந்து பார்த்திங்கன்னா இதோட குடுவை ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இப்போ இது கொஞ்சம் சின்ன குடுவையாக இருக்குது.
மகுடி சுரக்காய். இந்த சுரக்காயில தான் இந்த பின்புறம் வந்து சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து புல்லாங்குழல் மாதிரி செட் பண்ணி இந்த இடத்த வந்து மேலே வந்து ஓப்பன் பண்ணிட்டு ஊதுவாங்க, அந்த சத்தம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் தான் அந்த பாம்புகள்லாம் மயங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இந்த காட்டு ரகமும் இருக்குங்கிறாங்க, ரெண்டு பக்கமும் உள்ளதும். அது நம்ம இன்னும் பார்க்கல. ஆனால் அதுக்கானது வந்து ஆந்திரா பகுதிகளில் மலைப்பகுதிகளில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருக்குது அப்படின்றாங்க. இதுவும் ஒரு அரிய ரகம். இது சாப்பிடலாமா இல்லையான்னு அந்த பிஞ்சு காயை நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். இதெல்லாமே அவரைக்காய் குடும்பங்கள். கீழே பார்த்தீங்கன்னா கஸ்தூரி வெண்டைக்காய் இருக்கும், மேலே ஃபுல்லாக அவரைக்காய் படர்ந்து இருக்கும். இது ஒரு வகையான சுரக்காய்கள். சுரக்காய் செடி இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு, பூக்கள் அதிகமாக எடுக்க ஆரம்பிக்குது, காய்ச்சிரும். காய்க்கும் போது என்னென்னு பார்ப்போம். இந்த காணொலியில் நம்ம பார்த்ததெல்லாமே ஆடியில் நடவு செஞ்ச அவரைக்காய்களாக இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி சுரக்காய் ரகங்களாக இருக்கலாம். இதெல்லாம் எப்படி காய்ப்புக்கு வருது அப்படிங்கக்கூடிய நிலைகளை பார்த்தோம். இதில் நிறைய பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் காய்கள் காய்க்கலை. ஒரு சிறகவரை காய்ச்சிருந்தது, கஸ்தூரி வெண்டை காய்ச்சிருந்தது, சுரக்காயில் வந்து ஒரு மூணு ரகங்கள் காய்ச்சிருந்தது, அப்புறம் அகத்தி பூக்கள், இதை தான் நம்ம பார்த்தோம். இதை நம்ம தை மாதங்களில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துலேயுமே காய் இருக்கும். பரங்கிக்காயிலிருந்து சுரக்காயிலிருந்து எல்லாமே காய் இருக்கும். இந்த பனிக்கு எல்லாமே காயாயிரும். இந்த மழையை பயன்படுத்தி எல்லாமே தாவர வளர்ச்சியை அதிகப்படுத்திக்கும். அதுக்கப்புறம் நமக்கு நல்ல உற்பத்தி கிடைக்கும். எந்த அளவுக்கு ஒரு தாவரத்துக்கு தாவர வளர்ச்சி இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கான அறுவடையும் இருக்கும். இதில் இன்னொரு பெரிய விஷயத்தை நம்ம கவனிக்கணும். ரொம்ப நெருக்கமாக விதைகளை நடக்கூடாது. நம்ம எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல கேப் இருக்கும், சுற்றிலும் பார்த்தா நல்ல கேப் இருக்கும். இந்த கேப்பை பயன்படுத்தி நல்ல தாவரங்கள் இன்னும் படரும். இந்த கார்த்திகை மார்கழிலெல்லாம் படரும், அதுக்கப்புறம் காய்கள் எடுக்கும். நம்ம தை மாசத்துல இதே மாதிரி இந்த இரநூறு அடி பந்தலையும் ஒரு தடவை அப்படியே வந்து பார்ப்போம், என்னென்ன காய்கள் எவ்வளவு காய்ச்சிருக்கு என்னங்கிறதெல்லாம் பார்க்கலாம். காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா உங்கள் விருப்பம் தெரிவிங்க. நன்றி. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.